வாழ்க வளமுடன். கார்த்திகேயன், ஊர் பெயர் இல்லை. அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, வக்கிரம் பெற்ற கிரகங்களின் பார்வை பற்றி விளக்கம் தரவும் ஐயா. வக்கிரம் பெற்ற கிரகங்களுக்கு பார்வை மாறுபடும் என்று யார் சொன்னார்கள்? பார்வை மாறுபடுவதற்கு வாய்ப்பே இல்லை. முதலில் வக்கிரம் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொண்டால் பார்வையை பற்றிய விளக்கம் தானாக வந்துவிடும். வக்கிரம் என்பது இந்த பஞ்சமகா புருஷ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முதல் சனி வரையிலான 5 கிரகங்களும் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அதிசாரத்தில் வேகமாக முன்னேறி சென்று வக்கிரமாகி சூரியனுடைய ஈர்ப்பு சக்தியின் காரணமாக வக்கிரமாகி அப்படியே பின்னோக்கி வரும். திரும்பி வருவதல்ல, முன்னால் சென்றபடியே பின்னால் வரும். அதாவது வாகனங்கள் எல்லாம் எப்படி ரிவர்ஸ் கியரிலே வருகிறதோ அது மாதிரி அப்படியே வரும். அதனுடைய பார்வை முன்னாலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அது பின்னால் திரும்பி பார்க்கறதில்ல, அது பாட்டுக்கு அது பின்னால் அப்படியே பேக் அடிச்சுக்கிட்டே வரும், அவ்வளோதான். அப்போது அதனுடைய பார்வை முன்னால் இருந்துக்கிட்டே தான் இருக்கும், பார்வை வேறு எங்கேயும் மாறாது. இதனுடைய சஞ்சாரம் தான் அப்படியே பின்னோக்கி ரிவர்ஸ் கியரில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ பார்வை பலம் மாறுறதுக்கு சான்ஸே கிடையாது. பலன்கள் செய்கிறதுல வித்தியாசம் வரும். வக்கரம் பெற்ற கிரகங்கள் சுபகிரகங்களாக இருந்தால் அது ஒரு மாதிரியாகவும், பாபகிரகங்கள் இருந்தால் அது ஒரு மாதிரியாகவும் பலனளிக்கும் என்று மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை பற்றி மிக அதிகமான விவரங்கள், விளக்கங்கள் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் வக்கரத்தை பற்றிய ஒரு முடிவான நிர்ணயங்கள், தெளிவான நிர்ணயங்கள் என்பதை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் அது பின்னோக்கி செல்லும் பொழுது அதற்கு ஒரு வழிகாட்டி, அதாவது கைட்னஸ் இருந்தால்தான் பின்னோக்கி செல்ல முடியும். அப்பொழுது அந்த கைட்னஸ் யார், எவர் என்று எல்லாம் எடுத்து ஆராயும் பொழுது அதற்கு நிறைய ஆய்வுத்திறன் தேவைப்படுகின்றது. பொதுவாக வக்கிர கிரகங்கள் சரியாக பலன்கள் செய்யாது, நாம் எதிர்பார்க்கும் பலன்கள் அதனிடம் கிடைக்காது என்பது பொதுவாக உள்ள கருத்து. அது நடைமுறையில் ஒத்து வருகின்றது. வக்கிரம் பெற்ற கிரகங்கள் பலனளிக்கும் பொழுது மாறுபட்ட பலன்களையே கொடுக்கின்றது, நாம் எதிர்பார்த்த பலன்களை கொடுப்பதில்லை என்பதற்கான காரணம் அதனுடைய சஞ்சாரத்தன்மைதான். முன்னோக்கி செல்ல வேண்டிய ஒரு சஞ்சாரமானது திடீரென்று அதிசாரம் என்று சொல்லக்கூடிய வேகமாக சென்று மறுபடியும் சூரியனுடைய ஈர்ப்பு சக்தியினால் மறுபடியும் அப்படியே இழுக்கப்படுகிறது, பின்னோக்கி இழுக்கப்படுகிறது. பின்னோக்கி இழுக்கப்படும் பொழுது ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு அதனுடைய பார்வைகள் எல்லாம் சரியாக இருக்காது. அதாவது உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த வக்கரம் பெற்ற கிரகங்களை பழைய காலத்து ஜோதிடர்கள் எப்படி சொல்லுவார்கள்னா, தண்ணி போட்டவன் ஐயா, தண்ணி போட்டவன் எப்படி இருப்பானா அது மாதிரி இருப்பான் ஐயா, இந்த வக்கரம் பெற்ற கிரகங்கள் சோமபானம் அடித்த மாதிரி இருப்பான் ஐயா, அப்படியே தடுமாடிக்கிட்டு இருப்பான் ஐயா அப்படிம்பாங்க. அந்த தடுமாற்றம் உண்டு தான். பின்னோக்கி போக செல்லும் பொழுது தடுமாற்றம் ஏற்படத்தான் செய்யும். அந்த தடுமாற்றத்திலே அந்த பார்வை பலமும் கொஞ்சம் தடுமாறத்தான் செய்யும். எப்படி குறிப்பாக அந்த பார்வை பலம் படக்கூடிய ஒரு தன்மை மாறி அந்த பார்வையினுடைய பலத்தினுடைய அளவு, அதாவது கன அளவு மாறுபடும். ஆகவே வக்கர கதியில் உள்ள கிரகங்களை பற்றி நல்ல அளவிலே சிறப்பாக நிர்ணயம் செய்து கொள்வதற்கு முடிவதில்லை. ஆனால் வக்கர கிரகங்கள் பெற்ற வக்கரம் பெற்ற கிரகங்களின் பார்வை நேர்கதியில்தான் இருக்கும், பின்னோக்கி திரும்பி விடாது எக்காரணத்தை கொண்டும். ஏனென்றால் அது பின்னோக்கி திரும்பி வருவதில்லை, அப்படியே பின்னோக்கி வருகின்றது. முன்னால் இருந்தவாறே அப்படியே பின்னோக்கி வருகின்றது, ரிவர்ஸ் கியரில் வருவது போன்ற. ஆகவே பார்வை பலம் மாறாது, பார்வை பலத்தில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி. அடுத்து கும்பகோணம் நமச்சிவாய பாரதியின் கேள்வி புரியும்படி விளக்கமாக இல்லை. கேள்வியின் நீளமான தன்மை குழப்பத்தை தான் ஏற்படுத்துகிறது. சுருக்கமாக சட்டென்று புரியும்படி கேட்க வேண்டும். சுற்றி வளைக்கும் கேள்விக்கு புரிந்து பதில் சொல்வது சாத்தியமில்லை. எனவே அவர் சுருக்கமாக நேரடியாக இனி கேட்டால் அவருக்கு பதில் கிடைக்கும். இப்பொழுது அவருக்கு பதில் சொல்வதற்கு உண்டான அளவிற்கு அவர் கேள்வியை கேட்கவில்லை, மன்னிக்கவும்.